விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல் வழியில் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலைப் பெறுவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் பத்து. வியாசர் பெற்ற வாக்கு வளம். வியாச முனிவர் பூலோகத்திற்கு திரும்பி வந்து எந்தவித தொந்தரவும் மனித மிருக நடமாட்டமும் இல்லாத ஒரு வனத்தை தேடிப் பிடித்து அங்கு விநாயகப் பெருமானுடைய ஏகாட்சர மந்திரத்தை தோத்தரித்த வண்ணம் தவம் புரியலானார். அவ்வாறு பன்னிரண்டு வருடங்கள் இடைவிடாமல் கடும் தவம் செய்த பிறகு அவருடைய தவத்தையும் பக்தியையும் மெச்சி விநாயகர் அவருக்கு காட்சி தந்தார். கோடி சூரியர்கள் ஏக காலத்தில் ஒன்றாக உதயமானது போல் பிரகாசம் பொருந்திய சிவந்த திருமேனியோடும் சிவந்த ஆடையோடும் சிவந்த பூமாலையோடும் சிவந்த ஆபரணங்களோடும் செஞ்சாந்து பூச்சோடும் தும்பிக்கை முகத்தோடும் அவர் விளங்கினார். அந்த திவ்ய திருமேனியின் உக்கிரத்தை பார்க்கவும் வேதவியாசர் பயந்து தம்மிரு விழிகளையும் மூடிக்கொண்டார். அதைக் கண்ட தும்பிக்கை பெருமான் புன்சிரிப்போடு, பராசரன் புத்திரனே, நீ பயப்பட வேண்டாம். உன் மனதில் யாரை நினைத்து இத்தனை காலமும் நீ அருந்தவம் புரிந்தாயோ அது நான்தான். இனி உனக்கு வேண்டிய வரங்களைக் கேள் என்று அன்பு ததும்ப கூறினார். வியாச மகரிஷி சரேலென்று எழுந்து விநாயகப் பெருமானின் திவ்ய வடிவத்தை கண்குளிரப் பார்த்து மகிழ்ந்து அப்பெருமானை பல முறைகள் வலம் வந்து வணங்கி துதித்து தம்மிரு கரங்களையும் தலைமேல் குவித்து நாக்குழறி தடுமாற்றி கண்களில் ஆனந்த பரவசம் பெருக்கெடுத்தோட உடல் முழுவதும் மயிர்கால்கள் சிலிர்த்து நிற்க நெஞ்சுருகி கணேசரின் பெருமைகளை பாடல்களாகப் பாடி கணக்கற்ற வேத மகான்கள் தோத்திரம் செய்து, சகல காரண கர்த்தாவே, முழு முதற் கடவுளே, மெய்யறிவின்பப் பொருளே, உன் திருவடிகளை அடியவனான நான் தரிசித்ததனால் இத்தினமே உத்தமனானேன். நான் செய்த தவமும் இன்றே புனிதமாகிறது. இந்த நாடு, இந்த ஆரண்யம் மற்றும் இங்குள்ள எல்லா பொருட்களும் இன்றே பெருமை பெற்றன. இனியாவது என்னுடைய குறைகள் நீங்கும்படியாக விதத்தில் என் அறிவு மயக்கத்தை விடுவித்து பாச பிணைப்பையும் போக்கி என் மனதில் தங்களை பூஜிக்கும் பக்தி பரவசத்தை நிரப்பி மெய்ஞான சுகத்தை தந்து எச்சமயத்திலும் என் இதயத்தில் குடியிருக்க வேண்டும். இவைகளைத் தவிர பதினெட்டு புராணங்களையும் எவ்வித இடையூறு விக்னமும் இல்லாமல் தெளிவான அறிவோடு இயற்றும்படியான ஆற்றலையும் எனக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். விநாயகரும் அவருக்கு அவ்வாறே வரமளித்து மகிழ்ந்தார். பதினெட்டு புராணங்களைத் தவிர மற்றும் பல உப புராணங்களையும் இயற்றும் வல்லமையை பெறுவாய் என்றும் ஆசி கூறி வியாசரின் இருதய கமலத்தில் குடியேறினார். அதனால் வேதவியாசர் அதிக காந்தியும் வாக்கு வன்மையும் பெற்றார். அக்கானகத்திலேயே அவர் தங்கியிருந்து தமக்கு பிள்ளையார் தரிசனம் கிடைத்த இடத்திலேயே ஒரு கோயில் கட்டி அதில் கணேச மூர்த்தியை பிரதிஷ்டை செய்து வேதாகம விதிப்படி பூஜைகள் செய்து வழிபட்டு சதா சர்வ காலமும் விக்ன விநாயகரையே தம் மனதில் தியானித்து அவருடைய பேரருளை பெற்றார். உலகோர் வியக்கும் வண்ணம் பதினெண் புராணங்களையும் குறைவின்றி இயற்றினார். இவ்வாறு சோமகாந்தனுக்கு பிருகு முனிவர் கூறினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.